என் செல்ல குழந்தையே, உன் வராகியானவள் இன்று வெற்றி களிப்பில் உன்னை காண வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அதிர்ஷ்டம் என்ற ஒன்று தனக்கு இருக்கிறதா இல்லையா என்று கேட்கின்ற என் பிள்ளை, இந்த வாக்கினை இன்று நீ கேட்பது உண்மை என்றால் நிச்சயமாக நீ பேரதிர்ஷ்டத்தை பெற்ற குழந்தை என்பதனை முடிவு செய்து கொள். என் குழந்தையே, என்னுடைய சந்தோஷத்திற்கான காரணம், நான் வெற்றி களிப்பில் வந்திருப்பதற்கான காரணம் என்னவென்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என் குழந்தை நீயும் பெருமகிழ்ச்சி அடைவாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி என்னாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் உன் கண் முன்னால் நான் கொண்டு வந்து நிறுத்துவேன். இத்தனை நாளும் நீ வேண்டி விரும்பி நின்ற பல விஷயங்கள் இனிமேல் நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுக்க வருகின்றது. நீ எதிர்பார்த்து நின்றது எல்லாம் உன் வாழ்க்கையாக மாறப்போகின்ற தருணமும் வந்துவிட்டது. என் குழந்தையே, யாரையும் அவ்வளவு சுலபமாக கேவலமாக நினைத்துவிடக்கூடாது. காலம் எப்படி வேண்டுமானாலும் மாறும். புறக்கணிக்கப்பட்ட பலர்தான் இந்த உலகத்தையே உலுக்கி பார்த்தவர்கள் என்பதனை மறக்கக்கூடாது. உன்னை யாரேனும் புறக்கணிக்கிறார்கள் அல்லது மற்றவர்கள் மத்தியில் உன்னை ஒதுக்கி வைக்கிறார்கள், உன்னை கேவலமாக நினைக்கிறார்கள் என்றால் அந்த இடத்தில் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக உனக்கான வெற்றி ஒன்று இங்கே காத்து கொண்டிருக்கிறது என்று, உனக்கான நல்ல விஷயம் ஒன்று இங்கே காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சூழ்நிலை சரியில்லை என்றாலும் மனம் தளர்ந்து விடாதே. உன்னுடைய புண்ணிய கணக்கு சரியாக இருந்தால் யாரோ ஒருவராக இறைவனே உன்னை தேடி வந்து உனக்கான உதவியை செய்வார் என்பதனை நீ மறக்கக்கூடாது. கடின உழைப்பு என்ற மதிப்புமிக்க சொத்தை தொடர்ந்து சளைக்காமல் நீ செலவழித்து கொண்டிரு. அதை தவிர வெற்றிக்கு உத்திரவாதம் கொடுக்கக்கூடியது வேறு எதுவும் கிடையாது. இந்த கடின உழைப்பு உன்னிடம் இருக்கும் வரை நிச்சயமாக உன்னுடைய வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உறுதியான தேடல் இருந்தால் தேனும் தேடாமல் கிடைக்கும். உழைப்பும் உறுதியும் இருந்தால் உயர்வும் உண்மையாக கிடைக்கும். விடாமுயற்சியை விடாமல் இருந்தால் விட்டதும் உனக்கே கிடைக்கும்.
தன்னம்பிக்கையும் முயற்சியும் இணைந்தால் தோல்வியும் உன்னிடம் தோற்று போகும். வெற்றி உனக்கு கிடைத்தே தீரும். இதையெல்லாம் எதற்கு அம்மா சொல்கிறாள் என்று நீ யோசிக்கலாம். ஏனென்றால் என் குழந்தையே, உன்னுடைய உழைப்பு, உன் மன உறுதி, உன்னுடைய விடாமுயற்சி, நீ சொல்கின்ற உண்மைகள், உனக்குள் இருக்கின்ற தன்னம்பிக்கை, இவை எல்லாமுமே என்னவென்று எனக்கு தெரியும். வெற்றியை நோக்கிய உன்னுடைய இந்த பயணம் எப்பொழுதும் உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் வைத்திருக்கின்றது. எவ்வளவோ தோல்விகள் வந்த பொழுதிலும் உன்னுடைய தன்னம்பிக்கை கொண்டு நீ மேலேறி வந்து கொண்டிருக்கின்றாய். அதனால்தான் அம்மா சொல்கின்றேன், தோல்வியும் உன்னிடத்தில் தோற்றுப்போகத்தான் வேண்டும். நிச்சயமாக நீ நினைத்த வெற்றியை பெறாமல் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ எங்கும் செல்ல மாட்டாய். என் பிள்ளையே, நிமிடங்கள் விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மணிகள் தங்களை தாங்களே பார்த்து கொள்ளும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நொடிப்பொழுதையும் நீ சரியாக கவனிக்க வேண்டும் என்று நான் சொல்கின்றேன். மணி நேரம் என்பது நீ எளிதாக கணித்து விடலாம். ஏனென்றால் அது சரியாக அந்த எண்ணிற்கு நேராக இருக்கும் பொழுது அதை என்னவென்று நீ கணித்து விடுவாய். ஆனால் எத்தனை நிமிடம் என்பதனை கவனிக்கும் பொழுது நீ நிச்சயமாக கவனமாக அதனை கவனிக்க வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே கூர்மையாக பல விஷயங்களை நீ கவனிக்க வேண்டும் என்று நினைப்பாயானால் அப்பொழுது நீ தனியாக இருக்க பழகு. தெளிவாக சிந்திக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நீ தனியாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு மனிதனுக்கு தன்னோடு நான்கு பேரை சேர்த்து வைத்திருந்து யோசிப்பதற்கும் தனிமையில் யோசிப்பதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றது. நீ தனிமையில் யோசித்து ஒரு முடிவினை பெறுவதும் பலரோடு சேர்த்து உன்னை குழப்பி விட்டு விடுவதற்கும் நிச்சயமாக பல காரணங்கள் இருக்கிறதல்லவா? என் குழந்தையே, எல்லோருமே இந்த வாழ்க்கையில் நீ உயர்வதை விரும்புவார்கள். ஆனால் அவர்களை விடவும் உயர்ந்து விடக்கூடாது என்பதில் மிகுந்த கவனமாக இருப்பார்கள். அவர்களை விடவும் இந்த வாழ்க்கையில் நீ எந்த நிலையிலும் முன்னேறிவிடக்கூடாது என்பதில் அவர்கள் கவனமாக இருப்பார்கள்.
என் குழந்தையே, இதுதான் இந்த மனிதர்களினுடைய எண்ணம். தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்திக் கொள்ளும் பலமும் தான் உண்மையாக வெற்றிக்கு வழிவகுக்கும் என்பதனை புரிந்து கொள்கின்றவன் எப்பொழுதுமே தன்னுடைய தவறுகளை மற்றவர்கள் மத்தியில் வெளிப்படுத்தி மன்னிப்பினை கேட்க ஒருபோதும் தயங்க மாட்டார்கள். என் குழந்தையே, எல்லாமும் உனக்கு நினைவில் இருந்து விட்டால் இனி உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் சர்வ நிச்சயமாக உனக்கு நல்வழியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, கடலில் கல் எறிவதனால் கடலுக்கு வலிப்பது கிடையாது. நீ கடலில் எறிகின்ற அந்த கல்தான் காணாமல் போகும். அதுபோலத்தான் உன் மீது எத்தனை விமர்சனங்கள் இருந்தாலும் சரி, அதையெல்லாம் கடலில் தூக்கி எறிந்த கல் போல காணாமல் செய்துவிடு. அதை தாண்டி கடல் ஆர்ப்பரிப்பது போல உன்னுடைய வெற்றியில் ஆக்ரோஷமாக இறங்கு. நிச்சயமாக அது உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையை, தயங்குகின்றவன் வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்ய தயங்குகின்றவன் கை தட்டுகிறான். அதாவது மற்றவர்களின் வெற்றியை பார்த்து கை தட்டுகிறான். எவன் ஒருவன் துணிந்து ஒரு விஷயத்தை செய்கிறானோ அவன் கை தட்டலை பெறுகின்றான். அம்மா சொல்வது புரிகின்றதா? எந்த இடத்திலும் தயக்கம் காட்டாதே என்று சொல்கின்றேன். எந்த இடத்திலும் தயங்கி நின்று நீ உன்னுடைய வெற்றியை தொலைக்காதே என்று சொல்கின்றேன். இதையெல்லாம் நீ உணர வேண்டும். இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்பொழுதும் உன்னை பதப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை உனக்கு தந்து கொண்டே இருக்க வேண்டும். என் குழந்தையை, தனக்கு உதவ யாரும் இல்லை, தன்னை சுற்றி யாரும் நமக்கு எந்த நிலையிலும் கை கொடுக்க வரப்போவதில்லை என்பதனை உணர்ந்தவன் அடுத்து எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையுமே நிதானமாகத்தான் எடுத்து வைப்பான். அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்திடவும், அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்து தன்னை காயப்படுத்தி கொள்ளவும் ஒருபோதும் இவன் விரும்பிவிட மாட்டான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நிதானம் வாழ்க்கையில் உனக்கான நிம்மதியை உன்னிடத்தில் பெற்று கொடுக்கும். அவசரம் ஆபத்தை உருவாக்கும். அதனால் எந்த செயலையும் செய்வதற்கு முன்பாக சரியான கவனத்தோடு நாம் செய்திருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
நம்பிக்கை ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம். அதை உன்னிடத்திலிருந்து பறிக்கக்கூடிய சக்தி இந்த பூமியில் யாருக்கும் இல்லை. நீயாக இழந்தால் மட்டுமே உண்மை. அதனால் ஒருபோதும் இந்த நம்பிக்கையை மட்டும் நீ இழந்து விடாதே. ஒருபோதும் இந்த நம்பிக்கையை இழந்து நீ நிச்சயமாக வாழ்க்கையின் தோல்வியை தழுவி விடாதே. நீ எதிர்பார்க்கின்ற பாசம் ஓரிடத்தில் உனக்கு தடைப்பட்டு நிற்கிறது என்றால் அதனால் ஏற்படக்கூடிய வலிகளும் வேதனைகளும் உனக்கு அதிகம்தான். ஆனால் அதையே நீ உன்னை பக்குவப்படுத்துவதற்காக பயன்படுத்தி கொண்டாயானால் என் குழந்தையே, அதுவே உன் வாழ்க்கையில் நிரந்தரமான ஒரு விஷயமாக இருக்கும். எதையுமே ஏற்றுக்கொள்ள கடினமாக இருக்கிறது என்றால் அதனை உன் வாழ்க்கையின் பக்குவம் என்பதனை புரிந்து கொண்டு நீ அதனை ஏற்றுக்கொண்டு வாழ பழகு. சர்வ நிச்சயமாக உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். என் குழந்தையே, மற்றவர்களினுடைய பாராட்டுக்கும் மற்றவர்களின் பழிக்கும் செவி சாய்த்து கொண்டே இருப்பாயானால் மகத்தான காரியம் எதையுமே இந்த வாழ்க்கையில் ஒருவரால் செய்ய முடியாது. அதனால் பாராட்டுக்களை கண்டு அதிகமாக என் குழந்தை பூரித்து போய் நின்று விடாதே. பழி சொல்லிவிட்டார்களே என்று அதற்காக செவி கொடுத்து கொண்டு வருத்தப்பட்டும் கொண்டு நிற்காதே. எதுவானாலும் நிச்சயமாக உனக்கு நன்மையை கொடுக்கும் நேரம் வரும் பொழுது நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரத்தான் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ உறங்கிக் கொண்டிருந்தாலும் சரி, உனக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பை நீ உருவாக்கி கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் நீ சாகும் வரை உழைத்து கொண்டே இருக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அதாவது சேமிப்பை உறுதிப்படுத்து. நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் சேமிப்பினுடைய அவசியத்தை நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் எந்த நேரத்திலும் உனக்கான நம்பிக்கையை கொடுக்கலாம். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உன் நம்பிக்கையையும் உன்னிடத்திலிருந்து பறிக்கலாம். அத்தனைக்கும் காரணங்கள் இருக்கின்றது, அத்தனைக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால் எதை செய்வதாக இருந்தாலும் என் குழந்தை நீ சரியாக செய்து கொண்டே இரு. எதை செய்வதாக இருந்தாலும் என் குழந்தை அத்தனை விஷயங்களையும் நீ உறுதியாக செய்து கொண்டிரு. நிச்சயமாக உனக்கான வெற்றி என்பது அங்கே காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான சந்தோஷம் என்ற ஒன்று அங்கு காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே.
இத்தனை நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு காண்பித்து கொடுத்த ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் இனி எந்த நேரமும் உனக்கான நம்பிக்கை நின்று உன்னை காப்பாற்ற வேண்டும். வேறு யாராலும் உன்னை காப்பாற்ற முடியாது என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, நீ செய்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு நினைத்தது போல நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் அமையத்தான் போகின்றது. நீ மிகப்பெரிய வெற்றிக்கு அருகில் நின்று கொண்டிருக்கின்றாய். நீ எதிர்பார்த்த இந்த வெற்றி உனக்கு கிடைக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அதனால்தான் உன் அம்மா மிகுந்த மன மகிழ்ச்சியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ எதிர்பார்த்த சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும் பொழுது தாயானவள் வெற்றி களிப்பில் தானே வந்திருக்க வேண்டும் என் குழந்தையே. அதனால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த நேரம், இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீயாக உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் பெற்றுக்கொண்டு வாழ்க்கையின் அடுத்த அடியை நோக்கி பயணம் செய்து கொண்டிரு. உனக்கு தெய்வங்களின் துணை இருக்கின்றது. அத்தனை தெய்வங்களும் உனக்கு உறுதுணையாக வர எப்பொழுதும் தயாராக இருக்கிறார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது என்பது எல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் இனி என்ன நடந்தாலும் அதன் முடிவான பலனாக இந்த வாழ்க்கையை நீ உன்னுடையதாக மாற்றிக்கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, எதுவானாலும் சரி, உன்னால் முடியும் என்பதனை நீயே நம்பும் பொழுதுதான் உன்னுடைய முயற்சிகள் அழகாகும். முயற்சிகளை செய்கிறேன் பலனில்லை என்று சொல்வதை விட நான் எடுத்த முயற்சிகள் நிச்சயமாக எனக்கு வெற்றியை கொடுக்கும் என்று நீ நம்பிவிட்டால் அது போதும். எப்பொழுதும் உனக்கு நன்மைகளும் இந்த வாழ்க்கையின் சந்தோஷங்களும் உறுதியாக கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. உண்மைகள் எப்பொழுதுமே நிராகரிக்கப்படும், அது வெறுக்கப்படும், ஒதுக்கப்படும், மறைக்கப்படும். ஆனால் நிச்சயம் ஒரு நாள் இவை எல்லாம் வெளிப்படும் என்பதனை புரிந்து கொள். உண்மைகளை நீண்ட நாட்கள் மறைத்து வைக்க முடியாது. அதனால் என்றாவது ஒரு நாள் அது வெளிச்சத்திற்கு வந்துதான் ஆக வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உனக்கான நன்மைகள் எல்லாம் என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வதற்காகத்தான் என்பதனை உணர்ந்து விட்டால் போதும். இந்த நாள் உனக்கு நல்ல நாளாக மாறட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.